இந்த ராபர் இதனுடைய கதாநாயகன் இவர், இயக்குனர் பாண்டி. நான் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன், தம்பி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு, இவர் இசையமைப்பாளர். இதில் என்னன்னா உங்களுடைய ஆதரவில் இன்றைக்கி நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்க, எந்த அளவுக்கு தம்பி பண்ணியிருக்காரு, இவர் எப்படி நடிச்சிருக்காருங்கிறத நீங்கள் நேரடியாக பார்த்துட்டீங்க. உங்களுடைய சப்போர்ட்டோட இந்த படத்தை நாங்கள் நாளைக்கு திரையரங்குக்கு கொண்டு வர்றோம். நிச்சயமாக உங்களுடைய ஆதரவும் தேவை, அதே மாதிரி மக்களுடைய ஆதரவும் கிடைக்குங்கிற நம்பிக்கையோட நாளைக்கு திரையரங்குக்கு வருது. கண்டிப்பாக இந்த திரைப்படத்தை திரையரங்கில் பாருங்கள். இதனுடைய நோக்கம் வந்து ஒரு எச்சரிக்கை, அதாவது முன்னெச்சரிக்கையாக நடந்துக்கணும் அப்படிங்கிறத கவனத்தை கொண்டு வர்றது தான் இந்த படத்தினுடைய இது. அதனால் ராபர் அப்படின்னாலே வழிப்பறி, திருடு அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் அதுலேருந்து நாமெல்லாம் எப்படி தப்பிச்சுக்கலாம், அதுலேருந்து எப்படி பாதிக்கப்பட்டவர்கள் எப்படி மனநிலை இருக்கும் அப்படிங்கிறத கடைசியில் வந்து படம் முடிஞ்ச முன்னாடி ஒரு 10 செகண்ட்ஸ் வந்து போட்டு காட்டுறாங்க. ஒரிஜினலாக நடந்த லைவாக நடந்த நிகழ்வுகள் பூரா அப்படியே வீடியோ போட்டு காட்டுறாங்க. அதை பார்த்தீங்கன்னாலே, அது கடைசி வரைக்கும் இருந்து பாருங்கள், அதை பார்த்தீங்கன்னாலே இந்த படத்தினுடைய நோக்கம் புரிஞ்சிடும் உங்களுக்கு. அதனால் தயவுசெய்து உங்களுடைய கடைசி வரைக்கும் இருந்து பாருங்கள், இந்த படத்துக்கு ஆதரவு விடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்து இயக்குனர் பேசுவார்.
இல்லை, நீங்க பேசுங்க. கடைசியா இயக்குனர்
ஓகே ஓகே.
நீங்கள் பேச.
பத்திரிகையாளர் நண்பர்கள் எல்லாருக்கும் பெரிய வணக்கங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த கொட்டு வாங்கினாலும் மோதிர விரலில் மோதிரம் கையில் வந்து கொட்டு வாங்குறது ரொம்ப பெருமைன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த படத்துக்கான உண்மையான விமர்சனங்களை உங்ககிட்ட இருந்து ரொம்பவே ஆசையாகவும் ரொம்ப எதிர்பார்ப்போடும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். உங்கள் விமர்சனங்கள்லாம் ரொம்ப வரவேற்கப்படுற விஷயம் தான். அண்ட் இது புது டீம் தான். அண்ட் முக்கியமாக என்னுடைய இயக்குனர் திரு பாண்டி நிறைய எஃபோர்ட் பண்ணியிருக்கான். இந்த படத்துக்காக நிறைய டெடிகேட் பண்ணியிருக்கோம், கஷ்டப்பட்டிருக்கோம் நிறைய விஷயங்கள். ஸோ இந்த படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட நல்லபடியாக சேர்க்கணுன்றது என்னுடைய ஆசை. அண்ட் இந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் ஜோஹான், எல்லாமே எல்லாம் ஒரே ஏஜ் குரூப்னால எங்களுக்குள்ளே நிறைய விஷயங்களை வந்து சகிச்சுக்கிட்டும் சரி, நிறைய விஷயம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இந்த படத்தை பண்ணியிருக்கோம். அட்லாஸ்ட் நம்ம ஒரு நல்ல படத்தை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கம் தான். முக்கியமாக என்னுடைய நண்பர் திரு சத்யா படத்தினுடைய ஹீரோ, இந்த படத்துக்காக ரொம்ப கிட்டத்தட்ட பல வருடங்கள் வெயிட் பண்ணி இந்த படத்தை நடிக்கணும் அப்படின்னு வெயிட் பண்ணி எங்கள் எல்லாரும் அழகாக டீம் அலைன் பண்ணது சத்யா தான். ஸோ இவருக்கும் என்னுடைய நன்றி. முக்கியமாக இந்த படத்தினுடைய கதையாசிரியர் திரு அனந்தகிருஷ்ணன், இயக்குனர் அனந்தகிருஷ்ணனுக்கு ஒரு பெரிய நன்றிகள். நீங்கள்லாம் பார்த்துட்டு வெளியே வரப்போ கை கொடுக்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. உண்மையிலே இந்த படத்தை வந்து நான் உண்மையிலே வெற்றி கொண்டாட்டத்தில் இருக்க மாதிரி ஒரு நல்ல ஃபீல் இருக்குது. இந்த படத்துக்கான உண்மையான சக்ஸஸ் மீட்டில் உங்களெல்லாம் சந்திக்கணும்னு ஆசைப்பட்றேன். அண்ட் பத்திரிகையாளருக்கு என்னுடைய ஒரு சின்ன வேண்டுகோள், தயவுசெய்து இந்த மாதிரி நல்ல படங்களை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேருங்க. அந்த பொறுப்பு உங்களுக்கு இன்றைக்கும் என்றைக்கும் இருக்குது. நன்றி, வணக்கம்.
நீங்க தான்.
ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு வணக்கம். படம் பார்த்துருப்பீங்க, நிறைய குறை எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் ஏற்றுக்கிறோம். நிறைய பேருக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படம் பண்ணியிருக்கிறோம். இந்த படத்தோட ஸ்க்ரீன் ப்ளே ஸ்டோரி பண்ணது மெட்ரோ டேரக்டர் ஆனந்த் அண்ணன், அவர் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் அந்த நேரத்தில். அப்புறம் பாண்டி ரொம்ப கஷ்டப்பட்டு படம் பண்ணியிருக்கிறாரு, பாண்டிக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். இந்த படத்தோட ப்ரொடியூசர் கவிதா அக்கா அண்ட் ஆனந்த் அண்ணன் ரெண்டு பேர்த்துக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஏதாவது தப்புனா சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறோம். எவ்வளோ படத்துக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பீங்க, இந்த படத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை கும்பிட்டு நான் வந்து இது பண்ணிக்கிறேன். Thank you, thank you, thank you.
இசையமைப்பாளர் வாங்க.
பத்திரிகையாளர் அனைவருக்கும் வணக்கம்.
சவுண்டாக பேசுங்க கொஞ்சம்.
இந்த படத்துக்கு நான் தான் மியூசிக் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த படம் ஒரு special movie for me because மெட்ரோக்கும் நான் தான் மியூசிக் பண்ணியிருந்தது. அண்ட் அதனுடைய தழுவலில் இந்த கதை அமையும் போது டைரக்டர் ஆனந்த் கிருஷ்ணா சொல்லும்போது எனக்கு ஒரே ஒரு தாட் தான் பயங்கரமாக வந்தது. சின்ன வயசில் வந்து டீ கடைக்கெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு காக்கா அப்படி வந்து அடிச்சுட்டு போயிடும், அதான் கேக்கு எதாவது இருக்கும்போது. ஸோ அந்த ஒரு உணர்வு வச்சு நம்ம இந்த படத்தினுடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் அப்படி பண்ணணும், பிளான் பண்ணணும்னு பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you so much. உங்களுடைய அன்பான விமர்சனங்களை நான் எதிர்நோக்கி இருக்கிறேன். ஒரு பாட்டு பாடியிருக்கு இந்த படத்துலையும், அண்ட் then எழுதவும் செஞ்சுருக்கு. And thank you so much for all your.
ஆமாங்க.
வாங்க இயக்குனர்.
எல்லோருக்கும் வணக்கம். நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். விமர்சனங்களில் எதுவும் குறை இருந்தால் நீங்கள் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் அதை வந்து அடுத்த படத்தில் இன்னும் மெருகேற்றி தப்பை திருத்திக்கிறேன். இது வந்து மக்களுக்காக ஒரு விழிப்புணர்வுக்காக எடுக்கப்பட்ட படம் தான். நான் இது என்னோடய மொதல் படம். உங்களை மாதிரி மீடியா சப்போர்ட் தான் வந்து என்னை உயரத்துக்கு கொண்டு போகணும். என்னோடய ஸ்டார்டிங் ஸ்டேஜே இதுதான். ஸோ இங்கேருந்து தான் ஆரம்பம் மாதிரி தான். ஸோ உங்களோட வார்த்தைகள், உங்களோட விமர்சனங்கள் தான் என்னை வந்து உத்வேகமாக அழைத்து கொண்டு போகும். அதனால் படம் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நீங்கள் உங்கள் விமர்சனத்தை நல்லபடியாக எழுதுங்க, உங்கள் சப்போர்ட்ஸ் பண்ணுங்கள் அந்த படத்துக்கு. மார்ச் 14 எல்லோரும் வந்து தேட்டரில் அந்த படத்தை பார்க்கணும்னு கேட்டுக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி.
எப்படி சார்?
ப்ரொடியூசர் கவிதா
தனியாக சொல்கிறேன். ஸோ நிறைய படங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க.
வீட்டுக்கு ரைடு வந்தார்.
இது ஒரு புது டீமு, ஒரு புதிய முயற்சி. உங்களோட சப்போர்ட் இந்த மாதிரி படங்களுக்கு தான் இருக்கணும்னு நான் நம்புகிறேன். ஸோ தொடர்ந்து நிறைய நல்ல படங்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்கீங்க. ஸோ ராபர் படத்துக்கும் உங்களுடைய சப்போர்ட் ஆதரவு இருக்கும்னு நம்புகிறேன். Thank you. வந்து படம் பார்த்தீங்க, என்ஜாய் பண்ணிப்பேன் நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா எங்களுக்கு நல்லாயிருக்கும். Thank you.
எத்தனை தேட்டர் கிடைச்சிருக்கு உங்களுக்கு?
100 theatre, 100 plus.
ஏன்னா நிறைய படம் ரிலீஸ் ஆகுது விஜய்க்கு.
ஆமாம், 100 ப்ளஸ் தேட்டரு. நாளைக்கு 10 o'clock ஷோலேருந்து ஆரம்பிக்கிறோம்.
இந்த படத்துல
ஆமாம் ஆமாம், எல்லா லாங்குவேஜ் ரைட்ஸும் இருக்குது. இப்போ கேரளாவில் கேட்டுட்டு இருக்காங்க. I think நாளன்னைக்கு கேரளாவில் பேசிகிட்டு இருக்கோம்.
சிசிடிவி வந்து சென்னையில வந்து சரியா இல்லை அப்படிங்கிற மாதிரி சில டயலாக் வருது.
ஆமாம், உண்மையிலே சில இடங்கள்ல சிசிடிவியில் இது வந்து ரிசர்ச் பண்ணாங்க.
உண்மையிலேயே 100% இல்லையா?
ரிசர்ச் பண்ணி அதுலேருந்து எடுத்துரும்.
அண்ணா யூனிவர்சிட்டியில இது நடந்திருக்கு. ஆனா அங்க கூட ஒர்க் ஆகுது கேமரா, அதை வச்சு தான் பண்ணிருக்கீங்க.
அதுக்கு முன்னாடியே இந்த படம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அண்ணா யூனிவர்சிட்டி கதை இப்போ நடந்த கதை, அதுக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணோம்.
ஹீரோ ராபருங்கிறதுனால தான் ஹீரோயினே இல்லையா படத்துல?
இருக்காங்களே, ஹீரோயின் இருக்காங்களே படத்துல.
ஹீரோயின் மாதிரி இல்லையே.
அப்படிலாம் இல்லை, படத்துல இருக்காங்களே, நீங்க ட்ரைலர்லேயே பார்த்துருப்பீங்க.
டேனி வந்து காமெடி நடிகர், அவர் ஏன் இப்படி ஒரு கேரக்டர்ல மாத்தி?
எல்லாருக்கும் ஒரு கட்டத்துக்கு போகணும்னு ஆசை இருக்கும்ல, அதனால தான் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா வரணும்னு ஆசைப்பட்டாரு. அவருக்கான ரோலை வந்து டைரக்டர் எழுதி கொடுத்தாரு. இது தொடர்ந்து நானே பேசியிருந்தா நல்லா இருக்காது.
ஏன் திருடனை போயிட்டு ஒரு ஹீரோ லெவல்ல வச்சிருக்கீங்க? ஏன்னா திருடனாவே வந்து அவன் வந்து ஒரு கெட்ட பேர் தான் வரும் அவங்களுக்கு.
ம் ம்
அவனை வந்து ஒரு ஹீரோ லெவல்ல காரணம் ஒரு ஏன் டேனியை கூட ஏதாவது வச்சிருக்கலாம். ஏன்னா அவர் எந்த திருடும் பண்ணல.
ம்
ஆனா வந்து ப்ரமோஷன் பண்றாரு, பணத்தை வந்து வேற விஷயம் பண்றாரு.
ம்
ஸோ அது மாதிரி பண்ணிருக்கலாமே. ஏன் திருடனை போயிட்டு ஹீரோவா காட்டுறீங்க? ஏன்னா எல்லாருக்கும் எடுத்துக்காட்டா காட்டுறீங்களா?
இல்லை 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 ஸ்டார்டிங்லேருந்து திருடனை திருடனை தான் காட்டுறோம். அவர் திருடனுக்கும் ஒரு ஒரு
இப்போ நம்ம பேசும்போது என்ன சொல்றோம்? ஹீரோ சொல்லுங்க, ஹீரோ சொல்லுங்க. அது
ஓ ஓகே ஓகே. இல்லை இல்லை, இந்த படத்தில் வந்து கதை தான். அந்த படத்தை அப்படி பார்த்தீங்கன்னா ஹீரோன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன் சாரும் ஜேபி சாரும் அவங்க அம்மாவும் தான் இந்த படத்தோட கதாநாயகர்கள் கதாநாயகிகள் இந்த படத்தோட.
இங்க தமிழ்நாட்டுல வந்து
ம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக சிட்டிலையும் நிறைய இருக்காங்க. இது வந்து கதைக்கு தேவைப்படுது. ஒரு ஓகே ஒரு ஒரு அம்மாவோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா கிளைமேக்ஸ் வந்து அம்மாவோட இதில் இருக்கும். எனக்கு ஊர்லேருந்து வந்த பையன்னா இன்னும் கொஞ்சம் காமிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா என்ன சொன்னாலும் நம்பிப்பாங்க. இங்கே கொஞ்சம் அம்மானா கொஞ்சம் மெச்சூர்ட் ஆகிட்டாங்க, எதுனாலும் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஊரில் இருந்தாங்கன்னா கொஞ்சம் அந்த இது இருக்குமோ அப்படின்னு தோணுது. அதனால அது
டைரக்டர் எல்லாம் வந்து இந்த திருட்டு பசங்க திருடுனா ஸ்லம்ம தான் காமிப்பாங்க, சேரி பக்கம் தான் போவாங்க.
ம் ம் ம்
முதல் முறை ஐடியில் இந்த மாதிரி பண்றாங்கன்னு நீங்க துணிஞ்சு காமிச்சிருக்கீங்க.
ம் ம் ம்
இது எப்படி கண்டுபிடிச்சீங்க? இல்லை உங்களுக்கு உங்க ஃப்ரெண்டு யாராவது அந்த மாதிரி பண்ணியிருக்காங்களா?
இல்லை, ஃப்ரெண்டு பண்ணல.
ஏன்னா ஐடியில் நிறைய பேர் இந்த ஒழிஞ்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. இது ஃப்ரெண்டுன்னு பண்ணல. இது வந்து இதை பற்றி கொஞ்சம் நிறைய உண்மை சம்பவங்களை பற்றி டீட்டெயில்ஸ் எடுத்தோம். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக செயினில் அந்த லிங்காக கேட்கும்போது அப்போ ஒரு இந்த மாதிரி ஒருத்தவங்க உண்மையிலே இருக்கும்போது அது எங்களுக்கே ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா நம்மளுமே நீங்கள் சொன்ன மாதிரி அப்படிதான் நம்ம பார்க்கும்போது ஒருத்தர் ஓகே இந்த மாதிரி ஸ்லம்லேயோ இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் பண்ணுவாங்கன்னு நினச்சிட்டு இருக்கோம். எனக்கே அது கேட்கும்போது ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு சார் தான் அதை இது பண்ணியிருந்தாங்க. ஸோ நீ ஒருத்தன் பாடுறா கொஞ்சம் இது ஏதோ இதாக இருக்குன்ட்டு. ஸோ அதை தேடி போகும்போது கிடைச்ச தகவல்கள் தான் ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் அதை வந்து எப்படி இருக்கோ அதை நம்ம அப்படியே காட்டலாம் அப்படிங்கிறதுனால தான்.
ரூட் கேங்ஸ்டர் இருக்காங்களே, அவங்கள வந்து ஐடியில வந்து ஹெச்ஆர்ஆ காட்டுறது வந்து நியாயம்.
ம் ஹெச்ஆர் ஆ
ஹெச்ஆர்ஆ காட்டுறீங்க, அவர் வந்து குரூப் கேங்ஸ்டரா இருக்காரு, எல்லாத்தையும் அவர் தான் பாக்குறாரு.
ம் ம் ம்
இதை வந்து இது மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கா உண்மையாலுமே? ஏன்னா ஹெச்ஆர் வந்து பண்றாங்களா?
இல்லை, ஹெச்ஆர்னு இல்லை, இல்லை அவரோட போஸ்ட் அதுக்குன்னு எக்ஸாக்டான போஸ்ட் போடல.
மென்ஷன் பண்ணிருக்கீங்க அதுல.
அவர் என்ன ஐடியில் அவர் ஒரு போஸ்ட்டில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அந்த மாதிரி தான் ஐடியில் இருக்கிற ஒரு பர்சன் இந்த மாதிரி இருக்காங்க. பேக் ட்ராப்பில் அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ரெண்டாவது ஒரு முகம், ரெண்டாவது ஒரு தொழில் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறவங்க இருக்காங்க ஐடியில்.
சார், இந்த கிரைம்ல மெயினா வந்து யங்ஸ்டர்ஸ் நிறைய இருக்கிற மாதிரி காமிச்சிருக்கீங்க.
ம் ம்
அப்போ வந்து ஒரு பக்கம் பொண்ணுங்க, இன்னொரு பக்கம் போதை, இதுக்காக தான் நிறைய பேர் இந்த செயின் ஸ்நாச்சிங் பண்றாங்க.
ஆமாம் ஆமாம், 75% வந்து இதுக்காக தான் நடக்கிறது. அதாவது ஒரு ஆடம்பரமும் மத்திய ஆடம்பரத்துக்காகவும் போதைப் பொருளுக்காகவும் தான் இந்த 75% திருட்டுகள் வந்து அதனால தான் நடக்குது.
இன்னைக்கு எல்லா இடத்துலயும் சிசிடிவி கேமரா எல்லாமே கொடுத்துதான் இருக்காங்க. ஆனா நிறைய இடத்துல போலீஸ் ட்ரைனிங் அடிச்சிருக்காங்க.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
வேலையூர்லாம் பார்த்துருக்கீங்க. ஸோ இப்போ போலீஸ் இந்த ஆட்சியாளர் இது சரியில்லைன்னு சொல்ல வரீங்களா இந்த படம் மூலயமா?
இல்லை, சரி இருந்தால் இன்னும் பெட்டராக இருந்தால் மக்கள் சப்போர்ட்டாக இருப்பாங்கன்னு
இல்ல, நடக்குதுன்னு
இல்ல ஆக்சுவலா இப்ப
விழிப்புணர்வாக இருந்துப்பாங்க.
சொல்லிட்டீங்க. இதுக்கான தீர்வு என்ன இருக்கும்?
நடந்துன்னு இருக்குல்ல அது.
இதுக்கான தீர்வு எப்படி கொண்டு போகலாம்?
தீர்வு அதுதான், கவர்மெண்ட் இன்னும் கொஞ்சம் அதை, அதனால எல்லா இடத்துலையுமே சிசிடிவி இருக்குது.
வச்சு கண்காணிக்கலாம், அது இருக்கிற இடங்கள்ல ஒர்க் ஆகுது.
பட் அது என்னன்னா இன்னும் நிறைய இடத்துல ஓடாமல் இருக்குது.
இன்னைக்கு 4 இடத்துல நடந்திருக்கு அந்த மாதிரி.
வழிப்பறி பண்ணி அதுக்காக தான் அந்த படம் எடுத்திருக்கோம்.
ஒரு ஏற்கனவே ஒரு கொலை கேஸ் வந்து பெண்டிங்ல இருக்கு, இன்னும் யார் பண்ணாங்கன்னு கண்டுபிடிக்க முடியல.
ம்
ஒருவேளை காவல்துறை தவறு செஞ்சுட்டு இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, அப்படி சொல்ல வரல. காவல்துறை இன்னும் விழிப்புணர்வாக இருக்கணும்னு சொல்ல வரல.
யாரா இருந்தாலும் விழிப்புணர்வு.
ஐயா ஐயா, இந்த படத்துல
இல்ல வந்து இப்ப தப்பு பண்ற பசங்களுக்கு வந்து தெரியாம தப்பு பண்ணு சொல்ற விஷயம் கடைசியா வந்து அம்மா கொலை பண்றாங்க, அது ஓகே, அது மாதிரி விஷயம் நடக்குது, அது ஓகே.
இல்லை இல்லை, அவேர்னஸ்க்காக தான் அந்த படம். ம் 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 ம்
ஆனா இருந்தாலும் அவங்க வந்து ரொம்ப பெருசாவே காட்டுறீங்க, ஹீரோவாவே காட்டுறீங்க, அவனுக்கு தேவைப்படுறதெல்லாம் கிடைக்குது. அப்புறமா யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து அது பண்ணுவாங்க.
இல்லை, அந்த தேவை இல்லை, தேவைப்படுறது வந்து எப்படி கிடைக்கிறதுங்கிறது காமிச்சிருக்கோம். அது வந்து ஒரு கேவலமான இதாக தான் காமிச்சிருக்கோம். அவங்கள ஒரு போதைப் பொருளாகவும் ஒரு மாதுவாகவும் அந்த மாதிரி தான் காமிச்சிருக்கோம். ஸோ அந்த மாதிரி இப்போ போகக்கூடாதுங்கிறதுக்காக தான் இது பண்ணியிருக்கோம். அவங்கள வந்து க்ளோரிஃபை பண்ணல.
நீங்க இன்னொன்னு பண்ணிருக்கலாம். ஏன்னா இங்க போதைப் பொருள் வரதுக்கு முக்கிய காரணம் எல்லாருக்கும் தெரியும்.
ம் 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 ம்
காவல்துறை நடவடிக்கை எடுக்குதான்னு தெரியுதா உங்களுக்கு? இன்னைக்கு காலைல கூட 10 கிலோ கஞ்சா ஒரு யங்ஸ்டர்ஸ் கிட்ட பிடிச்சிருக்காங்க.
ம் ம் ம்
ஸோ அப்படின்னு இருக்கும்போது நீங்க லைட்டா காவல்துறையும் காமிச்சிருக்கலாமேன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக நான் அது
அதே போல யங்ஸ்டர்ஸ் தான் நிறைய நீங்க காமிச்சிருக்கீங்க, யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் காமிக்கிறீங்க.
ம் ம்
ஏன் நம்ம குகேஷ் செஸ்ல வின் பண்ணிட்டு வரலையா?
ம் ம்
அவங்களும் இருக்கிறாங்க, இளைஞர்கள் இருக்கிறாங்க.
இல்ல இளைஞர்கள் இப்படி சீரழிறாங்கன்னு சொல்றீங்க, கரெக்டா?
ம் ம்
ஓகே, இல்லைன்னு சொல்லல. பாதி பர்சன்ட் இப்படி இருக்காங்க, பாதி பர்சன்ட் இப்படி இருக்காங்க. லைட்டா காமிச்சிருக்கலாமே.
நல்ல ஆமாம் ஆமாம்.
ஆக மொத்தம் டோட்டலாக காவல்துறை, இளைஞர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் எல்லாருக்குமே விழிப்புணர்வு கொடுக்கக்கூடிய ஒரு படம்.
அதுதான் முக்கியம்.
ஓகே, நன்றி, thank you.
ராபர் படத்தோட ஹீரோ நல்லா நடிச்சிருக்காரு.
எனக்கு என்னன்னா டேனிக்கு எத்தனை டேக் எடுத்தாரு அந்த கார்ல இருக்கிற ஷாட், அதை மட்டும் சொல்லுங்க. டேனி எத்தனை சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
ஆடா இல்லை, மோஸ்ட்லி எல்லாருக்குமே ஒரே டேக்
ஐயா
இல்ல அவர் ஃபர்ஸ்ட் சடனா அடிச்சாரு, எந்த படத்துலயும் அந்த மாதிரி பண்ணது கிடையாது.
தான். இல்லை இல்லை, அது
அதே போல அவர் கேரக்டர் நல்லா இருந்தது, வில்லன் கேரக்டர் சூப்பரா பண்ணியிருந்தாரு.
ஏற்கனவே ஒரு படம் பண்ணியிருக்காருல.
ஆமா, ரங்கூன் ரங்கூன்.
இல்ல வந்திருக்க 4 பேருமே நல்லா தான்
காமெடி
இல்லை, இப்போ என்னன்னா ஐயா சூப்பரான கேள்வி ஒன்று.
பண்ணியிருந்தாங்க.
அதுக்கு ஒரு
ம் ம்
கேள்வியா கேளுங்க கேளுங்க.
ஆமாம், அதை தான் சொன்னோம், எல்லாருக்குமே விழிப்புணர்வு.
ம் இல்லை, இது ஒரு டைம் லிமிட் எனக்கு அவ்வளோதான் இருந்துச்சு.
அப்போ அடுத்த படத்தில் பண்ணிடுறேன், கண்டிப்பாக பண்ணுறேன்.
அடுத்த படத்தில் கண்டிப்பாக இதை இந்த குறைகள் எல்லாம். ம் இல்லை, போலீஸ் அதிகாரிகளையும் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்க. அவர் வந்து நல்லவர், அதனால அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லியிருக்காரு. இன்னும் அடுத்தது அவங்களோட நெகட்டிவ் ஷேடையும் நாங்கள்
அடுத்ததில் நான் கெட்டவராக கூட வரலாம் ஒரு படத்தில்.
ஆனா போலி என்கவுண்டர் சொல்லிருக்கீங்க, அது உண்மையா?
கெட்டவங்க எது?
போலி என்கவுண்டர் ஒரு விஷயம் சொல்லிருக்கீங்க.
ஆமாம், அது ஆமாம், அது நடந்துட்டு தானே இருக்கு நிறைய.
காவல்துறை
அதாவது நம்ம பார்க்குறோம். ஸோ நிறைய நடந்தது.
பத்திரிகை சொல்றதுதானே சொல்லியிருக்கோம், பத்திரிகை சொன்னதானே ஐயா சொன்னோம்.
போலி என்கவுண்டர் ஒண்ணு சொல்லுங்களேன்.
சும்மா சொன்ன போல அதான்.
எப்பா அடுத்த ஷோ முடிச்சிடலாம்ப்பா.
அடுத்த படத்தில் சொல்லுவாங்க,
நன்றி, thank you.
நன்றி நன்றி.
அடுத்த படத்தில் சொல்லுவாங்க. போலி என்கவுண்டர் அடுத்த படத்தில்.
ஆ ஐயா சொல்லு.
சொல்லலையே நீங்க முடிஞ்சு முன்னாடி.
இன்னும்
இல்லை இல்லை இல்லை.
டேனி அப்புறம்
அரை மணி நேரம் பரவாயில்ல.